சீட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. நல்ல லெக் ஸ்பேஸ் நல்லாவே சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்குது. கைஸ், இங்கே ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒர்க் ஆகுது. நல்ல கூலிங்காகவும் இருக்குது. சார்ஜிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரில கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஏசி கூலிங்காக இருக்கிறதுனால ஒரு பில்லோ கொடுத்துருக்காங்க நம்ம போத்திக்கிறதுக்கு. இருக்குது. திருச்சியை தாண்டி போயிட்டுருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அந்த ரீடிங் லைட்லாம் எரியல, அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது.
கைஸ், சென்னை வந்தாச்சு. MRM பஸ்ஸில் தான் வந்திருக்கோம். பஸ்ஸு சரியான பஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குங்க பஸ்ஸு.
கைஸ், பஸ் ஏறியாச்சு. இதோட ஆம்பியன்ஸ் நான் காட்டுற பாருங்க. வீடியோ எண்டில் இதில் என்ன ப்ரைஸு எப்படி நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீப்பர் தான் புக் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்பர் அப்பரில் தான் படுத்துருக்கோம். இதோட ஆம்பியன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட் பார்ப்போம். கைஸ், இங்கே ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து நல்லா ஒர்க் ஆகுது. நல்ல கூலிங்காகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கூலிங்காகவே இருக்குது. சார்ஜிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரில. சீட்டு பார்த்திங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. நல்ல லெக் ஸ்பேஸ் நல்லாவே சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்குது. பாருங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நல்லா பெரிய ஆள் கூட படுக்கலாம்.
இல்லை, பஸ்ஸு நல்லா தான் இருக்குது. ரேட்டிங் ஏன் கம்மியாக கொடுத்துருக்காங்க? கைஸ், சென்னை வந்தாச்சு. MRM பஸ்ஸில் தான் வந்திருக்கோம். பஸ்ஸு சரியான பஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குங்க பஸ்ஸு. ஆ.
நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா காசி தேட்டர் வந்துட்டோம். ஓகே கேஸ், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா போட்டிருந்தாங்க. எல்லாம் ஆன்லைன் சார்ஜ்லாம் சேர்த்து தான். சூப்பரான பஸ்ஸுங்க. ஒரு இடத்துல மட்டும் உளுந்தூர்பேட்டை மட்டும் நிறுத்தினாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட்டிங் மட்டும் கம்மியாக கொடுத்தாங்க. ஏன் கம்மியாக கொடுத்தாங்கன்னு தெரில. நல்லாயிருக்கு பஸ்ஸு. நீங்கள் யாருன்னா அந்த பக்கம் வந்தீங்கன்னா, புதுக்கோட்டையிலேருந்து வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டாட்டான் பை பை.
செய்யக்கூடாதான்.
ஓதுவா ஓதுவா.
அம்மா சொல்லி அம்மா சொல்லிச்சு.
மேலே பாருங்க தூசி அது.
Come on, come on, come on, come on.
Happy birthday உனக்கு.
Birthday, birthday Suresh Kumar. நல்லா இருக்கும், நூறு ஆயுசு ஜாஸ்தியாக இருக்கும்.
நீ வா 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 போ போ. நீ ஊத்து.
மூணுல இருக்கு.
இங்க.
ஃபஸ்ட் ஆள் வேலைக்கு ஃபஸ்ட் ஆள் வேலைக்கு இருக்கா வேலை.